Welcome to Riya Talks. இன்றைக்கி நம்ம இன்னொரு சுவாரஸ்யமான நடந்த சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாமா? ஒரு முறை சரியான அடி ஒரு சின்ன பையனுக்கு விழுது. அவருக்கு வயசு 11. அந்த அடியை வாங்கினது வேறு யாரும் கிடையாது, அப்துல் கலாம் அவர்கள். அவருக்கு வயசு அப்போ 11. அப்துல் கலாமை அடித்தவர் அவருடைய அப்பா. ஏன்னா அப்துல் கலாமே இதை சொல்கிறாரு, என் அப்பா அப்போ ராமேஸ்வரத்துக்கு நாட்டாமையாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு நாள் என் அப்பா தொழுகைக்காக போயிட்டுருக்காரு. அப்போ ஊரில் இருந்த ஒருத்தர் தாம்பாள தட்டில் ஏதோ கொண்டு வந்து அப்பா கிட்ட கொடுக்கணும்னு சொல்கிறாரு. அப்பா தொழுகைக்கு போயிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மாவை அழைத்த போதும் அவங்க வீட்டில் தொழுகையில் இருந்ததுனால அந்த மனிதர் வந்து பார்த்திங்கன்னா, இதை நான் இங்கேயே விட்டு போகிறேன், அப்பா வந்ததும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. வீட்டுக்கு வந்ததும் அப்பா கிட்ட நடந்ததை சொல்கிறாரு. அப்பா அவரை பலார்னு அடிக்கிறாரு. பின்னாடி அருகில் வந்து சொல்கிறாரு, திருக்குரானை மேற்கோள் காட்டி, பதவியில் இருப்பவங்க பரிசு பொருள் கொடுக்கறது யாராக இருந்தாலும் எதை கொடுத்தாலுமே வாங்கக்கூடாது, அது பாவம். பதவியில் இருப்பவங்களுக்கு மற்றவர்கள் பரிசு தருவது அப்படிங்கிறது வேற எதையோ எதிர்பார்த்து தான் அப்படின்னு சொல்கிறாரு. கள்ளமே இல்லாத அந்த மகனோட மனசில் அது ரொம்ப ஆழமாக பதியுது. இந்த சின்ன வயசில் சிறுவனுடைய அந்த உள்ளத்தில் வந்து சிற்றுளியாக செதுக்கிய கல்வெட்டாக இந்த விஷயம் பதியுது. சிறியவன் வந்து பெரியவராக ஆகுறாங்க. இந்திய நாட்டுடைய ஜனாதிபதியாகவும் ஆவறாங்க. அவருடைய பதவி காலம் முடிஞ்சு ஜனாதிபதி மாளிகையை விட்டும் அவர் கிளம்புறாரு. பலருடைய பாராட்டுகளும் வாழ்த்துக்களையும் வாங்கிட்டு போகிறாரு. சின்ன வயசில் அப்பா சொன்ன அந்த வார்த்தை மட்டும் அவருக்கு கேட்டு இருக்கு. அப்படி என்ன சொன்னார்? இறைவன் ஒருவரை வந்து ஒரு பதவியில் நியமிக்கிறாங்கன்னா அவங்களுக்காக அனைத்தையுமே வந்து ஆண்டவன் தான் வந்து கொடுத்து விடுகிறாரு. அதனால் மேலாக வேறு எந்த மனுஷங்கிட்டையும் எதையும் வாங்கக்கூடாது, அது தவறான வழியில் வந்த ஆதாயம் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் அவர் தான் வரும்போது கொண்டு வந்த ரெண்டே ரெண்டு சூட்கேஸோடு தான் அந்த மாளிகையை விட்டையுமே புறப்பட்டு சென்றிருக்காரு. பதவியில் இருக்கும்போது தனக்கு வழங்கப்பட்ட பரிசு பொருட்கள் அத்தனையும் அங்கேயே விட்டுட்டு அவர் போயிருக்காரு. ஒரு தந்தை தன் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியையும் நல்ல ஒழுக்கத்தையும் விட சிறந்த அன்பளிப்பாக எதுவுமே கொடுக்க முடியாது. Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.